இந்த இன்ஸ்டா இதெல்லாம் வர்ற தராதரம் இல்லாத ஆளுங்களை நம்மளே லைக் பண்ணி வளர்த்தி விட்டுறோம், இன்க்ளூடிங் மீ. இவங்க வளர்ந்துட்டு இவங்க என்ன வேணா பேசலாம்னு இவங்க நினைச்சுக்கிறாங்க. அது அப்படி இல்லை. எனக்கு தோணுச்சு பர்சனலா, எனக்கு ஹர்ட் ஆச்சு. ஜாதியை பத்தி யாருமே பேசக்கூடாது, அதனால நான் இந்த கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணேன்.
தன்னைத்தானே வாட்டர்மெலன் ஸ்டார், நடிப்பு அரக்கன் என்று கூறிக்கொள்ளும் யூடியூபர் திவாகர் மீது பரபரப்பு புகாரை அளித்திருக்கிறார் நடிகை ஷகீலா. சென்னையில் காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்ற அவர் திவாகர் மீது புகார் அளித்ததோடு பேட்டியில் கொதித்து பேசியிருக்கிறார்.
அவர் எவ்வளவோ பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு அதெல்லாம் இல்லைங்க. அவர் வந்து அவரை தானா புகழெல்லாம் சொல்லிக்கிறாரு, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நடு நடுவில் இந்த ஜாதி பிரச்சனையை வந்து அவர் ரொம்ப பேசுறாரு, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அண்ட் அது நல்லது இல்லை. அந்த ஒரு இப்போ நடந்த ஒரு மர்டரில் கூட அவங்க வந்து எங்கள் ஜாதிக்காரங்கன்றதுல அதெல்லாம் தப்பு. உங்கள் ஜாதிக்காரங்களால தான் கொலை பண்ணலான்னு நீங்களே தூண்டி விட்றீங்களான்ற மாதிரியெல்லாம் எனக்கு தோணுது.
சோசியல் மீடியாவின் ஆதிக்கம் அதிகரித்து வரும் நிலையில் பூதம் கிளம்பும் கணக்காக அவ்வப்போது சிலர் ட்ரெண்டாகி பிறகு காணாமல் போகிறார்கள். அதில் சிலர் புத்திசாலித்தனமாக சோசியல் மீடியா ரீச்சை வைத்து சின்னத்திரை அல்லது வெள்ளித்திரைக்குள் நுழைகிறார்கள். ஆனால் கடந்த ஓராண்டு காலத்தில் ஒரே ஒரு தர்பூசணி பழத்தை மட்டும் வைத்துக்கொண்டு வைரலான திவாகர் இப்போது சர்ச்சையில் சிக்கி வருகிறார். கஜினி சூர்யா ஸ்டைலில் தர்பூசணியை சாப்பிடுகிறேன் என்று சொல்லி ஆரம்பித்தவர் போகிற போக்கில் த்ரீ மூவி தனுஷையும் மிஞ்சியதாக ஒரு நடிப்பு நடித்தார். இப்படியாக அவர் ரீக்ரியேட் செய்த சீன்கள் பல. ஏதோ வெகுளித்தனமாக செய்கிறார் என்று பார்த்து நெட்டிசன்கள் தூக்கிவிட தமிழ் சினிமாவின் நடிப்பு அரக்கன் நான் தான் என்று தன்னைத்தானே அறிவித்தவர் வாட்டர்மெலன் ஸ்டார் என்ற புனை பெயரையும் சூட்டிக் கொண்டார். நினைத்தபடி ஒரு சில படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்துவிட்ட நிலையில் சமூக அரசியல் பிரச்சனைகளை பேசுகிறேன் என்று சர்ச்சையில் சிக்கி வருகிறார். சமீபத்தில் கூட தூத்துக்குடியில் அரங்கேறிய கவினின் ஆணவ கொலை விவகாரம் குறித்து பேசி வைத்தார் யூடியூபர் திவாகர். அதில் கொலையாளி சுர்ஜித் தங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்தான் என்றவர் கவினின் உயிரும் போய்விட்டது, இந்த பக்கம் சுர்ஜித்தின் வாழ்க்கையே போய்விட்டது, பிள்ளைகள் தங்களது பெற்றோரின் விருப்பத்திற்கு ஏற்ப செயல்பட வேண்டும் என்று அறிவுரை கூறினார். இதில் பிரச்சனையே சுர்ஜித்தின் சமூக பெயரை சொல்லி பேசியதுதான். அவரது அந்த நேர்காணலை தொடர்ந்து பொதுவெளியில் இவ்வளவு எளிதாக சாதியை உயர்த்தி பேசுகிறாரே என்ற விமர்சனம் எழுந்தது. அதோடு யூடியூபர் ஜி பி முத்து குறித்து கேட்கும்போது அவரை பற்றியெல்லாம் பேசாதீர்கள் என்று சாதிய மனநிலையில் அருவருத்தக்க வகையில் பேசினார் திவாகர். இந்த நிலையில்தான் தான் சார்ந்த சமூகத்தை உயர்த்தியும் மற்ற சமூகத்தை கீழ் சாதியாகவும் பேசி வரும் திவாகரை எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நடிகை ஷகீலா புகார் அளித்துள்ளார்.
சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் நேரில் சென்று புகார் அளித்தவர் திவாகர் ஜாதி பெருமை குறித்து பேசுவது நல்லதல்ல, அரசு இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேசியுள்ளார்.
தொடர்ச்சியா இவர் ஜாதியை பத்தி பேசிட்டு இருக்காரு. ஜாதியை பத்தி பேசக்கூடிய உரிமை அவருக்கு கிடையாது. அவங்க உயர்ந்த ஜாதி, நான் தாழ்ந்த ஜாதி, அந்த மாதிரி மாத்தி மாத்தி ஜாதிகளை வந்து ஒரு மாதிரி கீழ்த்தனமா பேசுறது, ஒருத்தரோட ஜாதியை பத்தி ஓப்பனா டிஸ்கஸ் பண்றதே தப்பு.
ஆமா ஆமா, ஜிபி முத்துவை பத்தி எல்லாம் கூட பேசியிருக்காரு. நான் நான் அவர் வந்து இன்னாரை பத்தி பேசினாருன்றது எனக்கு பிரச்சனை இல்லை. யாரை பத்தியுமே யாருமே பேசக்கூடாது. இன்னொரு வாட்டி யாராவது பேசுனீங்கன்னா கண்டிப்பா என்ன மாதிரி ஆளுங்க யாராவது ஒருத்தங்க இந்த மாதிரி அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாதாங்க இதை வந்து ஸ்டாப் பண்ண முடியும்.
சோசியல் மீடியாவில் பிரபலமாகிவிட்டால் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசலாமா என்று பலரும் இதே கருத்தை வலியுறுத்தி வருகின்றனர்.
இந்த இன்ஸ்டா இதெல்லாம் வர்ற தராதரம் இல்லாத ஆளுங்களை நம்மளே லைக் பண்ணி வளர்த்தி விட்டுறோம், இன்க்ளூடிங் மீ. நான் வந்து மீடியா வளர்த்து விட்டுறாங்க, மக்கள் வளர்த்து விட்டுறாங்க, நான் யார் அப்போ? நானும் சேர்ந்து தான். ஸோ அதுக்கப்புறமா இவங்க வளர்ந்துட்டு இவங்க என்ன வேணா பேசலாம்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. அது அப்படி இல்லை. இதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா நான் இல்லைங்க, யாரா இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணாதான் அட்லீஸ்ட் கொஞ்சம் இனிமே ஃபர்தரா ஃபியூச்சர்ல பேசுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஜாதி ரீதியான வன்முறைய வன்முறையை ஒரு உண்டாக்கு.
ஜாதி ரீதியா பேசக்கூடாதுங்க. ஆமா ஆமா ஆமா, ஏன்னா கண்டிப்பா கவின் கொலை வழக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. ஏன்னா இப்போ அவங்க ஜாதி எங்க அவங்க அவர் என்ன பேசியிருக்காரு, அவங்கவுங்க ஜாதியில லவ் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனையே இல்லைன்னு. லவ் எல்லாம் ஜாதியை பார்த்து வர்றதா? ஸோ அவர் அவர் அவரெல்லாம் போய் இந்த கேள்வியை அவரெல்லாம் கேட்டிருக்க கூடாது. அவரெல்லாம் இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.